Welcome Bangalore to Salem. இன்றைக்கி லஞ்சுக்கு நான் beans kuttu செஞ்சுருக்கேங்க. செம்ம டேஸ்ட்டில். இது போல் ரெண்டு வகை கூட்டு செய்யலாம். அதாவது வேறு வேறு காய் போட்டு ரெண்டு வகை இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு நம்ம செய்யலாம். நான் இது ஒரு வகை இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு செஞ்சுருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு அப்பளம் இருந்தாவே போதுங்க. இது கூட்டு இது காயோடு சேர்த்து நம்ம அப்பளம் இருந்தாவே போதும். இது வந்து சப்பாத்திக்கு எல்லாமே நல்லாவே இருக்குங்க. கூட்டு எப்போவுமே மைல்டான டேஸ்ட்டில் இருக்கும். காரம் கம்மியாக நம்ம போடுவோம். பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் இதுக்கு கடலைப்பருப்பு பைத்தம்பருப்பு மட்டும் எடுத்திருக்கேன். நம்ம வந்து வெறும் கடலைப்பருப்பு போட்டு செய்கிறாங்க, சிலர் வெறும் பைத்தம்பருப்பு போட்டும் செய்வாங்க. நான் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி இதில் இந்த கூட்டை நான் தயார் பண்ணியிருக்கேன். இப்போது ரெண்டு வாஷ் பண்ணிவிட்டு இப்போ குக்கரில் சேர்த்திடலாம். இப்போது சின்ன சின்னதாக கட் பண்ண தக்காளி பழமும் சேர்த்திட்டேன். பாருங்கள், பீன்ஸு இருக்குது. இதை வந்து நம்ம பொடி பொடியாக நறுக்குனா போதும். பொரியலுக்கு நம்ம எப்படி நறுக்கிறோமோ அதை விட கொஞ்சம் பெருசாக நறுக்குனா போதுங்க. இந்த அளவுக்கு நறுக்கணும். நான் வாஷ் பண்ணிட்டேன். இப்போ பாதி அளவு வெந்திருக்கு. இப்போ போட்டால் கரெக்டாக இருக்குங்க. ஈவனாக வெந்துடும். ஒரு பருப்பும் காயும் வெந்துடும். இப்போது மிளகாத்தூள் மல்லித்தூள் மட்டும்தாங்க இதுக்கு போடணும். மஞ்சத்தூள் போடணும். நான் ரெண்டு வகை இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா. இப்போ மிளகாத்தூள் மல்லித்தூள் போடாமையே பச்சை மிளகா மட்டுமே போட்டு நாம் கூட்டும் செய்யலாம். அதுவும் ஒரு வகை கூட்டு. அது இன்னும் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. இப்போ தேங்காய் நான் பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது மிக்சி ஜாருக்குள்ளே சேர்த்திடுறேன். இதோட சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு 7-8 பல் பூண்டு அதை போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ வந்து வெந்துட்டுருக்கும்போது நம்ம உப்பு சேர்த்திடணும். இப்போ எல்லாம் வெந்துருச்சு. இப்போ தேங்காய் விழுதும் சேர்த்தியாச்சு. நல்லா கலந்து விட்டு கொதிக்க வைக்கணும். நமக்கு இது வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாக இருக்கக்கூடாது. ஒரு மீடியமாக இருக்கணுங்க தண்ணி. அந்த அளவுக்கு நம்ம பார்த்து தண்ணி ஊற்றிக்கணும். இப்போது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நான் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். கடுகு போட்டாச்சு. கொஞ்சம் சீரகம் இதுக்கு சேர்த்திடலாம். நம்ம ஆல்ரெடி பூண்டெல்லாம் போட்டுட்டோம். இப்போ பூண்டு போட தேவையில்லை. இப்போ வெங்காயம் வதக்கிறதுக்கு 2 வரமிளகா அப்படியே முழுசாக போட்டாச்சு. ஒரு கார நெடி வர்றதுக்காக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இப்படி போட்டிங்களான்னா. இப்போ நல்லா இதுவும் நல்லா ப்ரௌனிஷாக வரணுங்க. நல்லா பொரிஞ்சு வரணும் வெங்காயம். அப்போ தான் அந்த குழம்பு டேஸ்ட்டு வரும்.
இப்போ கருவேப்பிலையும் சேர்த்தியாச்சு. இப்போ பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்தணும். நல்லா வதக்கி வணக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம குழம்புல சேர்த்துற வேண்டியது தான். இது போல் நான் 2-3 தடவை காட்டியிருக்கேங்க. கூட்டை நான் 2-3 தடவை வகைகள் காட்டியிருக்கேன். Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.